ஒருத்தருக்கு வயதாக ஆக கண்ணில் வந்து என்னெல்லாம் ஆகலாம், அதில் வந்து நோய்கள் என்ன வரலாம், எப்படி அதை பாதுகாத்தலாம். டயபெட்டிஸ் இருக்கவங்க எல்லாருமே கண்ணை வந்து ஒரு வருஷா வருஷம் கண் மருத்துவர்கிட்ட காமிச்சு கண்ணை துல்லியமாக டெஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னாக்கா கண்புரை வர்றது அவங்களுக்கே சிம்டம் தெரியும். பார்வை குறைய ஆரம்பிச்சிடும், வெளிச்சம் பார்த்தா கூச்சமாக இருக்கும், லைட்டு தெரிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் அருள்மொழிவர்மன், உமா கண் மருத்துவமனை அண்ணா நகர்லேருந்து உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம கண் மருத்துவம் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஒருத்தருக்கு வயதாக ஆக கண்ணில் வந்து என்னெல்லாம் ஆகலாம், அதில் வந்து நோய்கள் என்ன வரலாம், எப்படி அதை பாதுகாத்தலாம் பற்றி பேசலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நான் நாற்பது வயசு தாண்டிட்டாலே தமிழில் சாலேஸ்வரம்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் ப்ரெஸ்பயோப்பியான்னு சொல்லுவோம். இந்த நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வந்த உடனே கிட்ட பார்வை குறைஞ்சிரும். அவங்களால கிட்ட இருக்கிறது பார்க்க முடியாது, செல்ஃபோன் நம்பர் தெரியும், தூரம் பிடிக்கிற மாதிரி இருக்கும், தூரம் பிடிச்சாலும் கிளியராக தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணும்போது தலைவலியெல்லாம் வரும். இது வந்து வியாதியே கிடையாது. இது normal ageing forty forty two forty த்ரீக்கு வந்துடும். தயவு செய்து இந்த மாதிரி வந்த உடனே முதல்ல கண் மருத்துவர்கிட்ட போயிட்டு கரெக்டான டெஸ்ட் பண்ணிவிட்டு கண்ணாடி போட்டுக்கோங்க. இது போட்டிங்கன்னா அது சரியாக போயிடும். இதுதான் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட். இதுவும் வேண்டாம்னா இதை கரெக்ட் பண்ணுறதுக்கான ப்ரெஸ்பியாண்டுன்னு ஒரு லேசர் ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதை பற்றி நீங்கள் அப்புறமா கேட்டுக்கலாம். இன்னொரு ப்ராப்ளம் என்ன ஆகுது, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் பலருக்கு வந்து நீரிழிவு நோய், டயபெட்டிஸ் வரதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். டயபெட்டிஸ் இருக்கவங்க எல்லாருமே கண்ணை வந்து ஒரு வருஷா வருஷம் கண் மருத்துவர்கிட்ட காமிச்சு கண்ணை துல்லியமாக டெஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னாக்கா டயபெட்டிஸ் இருக்க ப பாப்புலேஷனில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் பீப்புளுக்கு உள்ள டயபெட்டிக் ரெட்டினோபதி, கண்ணில் இருக்கக்கூடிய நரம்பில் வந்து அந்த ந விழித்திரை நரம்பில் வந்து டயபெட்டிக் ரெட்டினோபதி வரதுக்கான சான்சஸ் உண்டு. இது ஒரு சைலண்ட் டிசீஸ், வலியே இல்லாமல் வர டிசீஸ்னால இந்த நீரிழிவு நோய் இருக்கிறவங்க, டயபெட்டிஸ் இருக்கவங்க எல்லாருமே வருஷா வருஷம் கண்ணை டெஸ்ட் பண்ணிக்கணும். இன்னொரு சைலண்ட் டிசீஸ் வந்து கண் நீர் அழுத்த நோய், கிளாக்கோமா. கண்ணுக்குள்ளே இருக்கிற நீர், நாட் வெளியே இருக்க நீர் இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்கிற நீரினுடைய ப்ரெஷர் அதிகமாகி அதனால் நரம்பு பாதிக்கப்படுறது தான் அந்த கிளாக்கோமான்றது. இதுவும் சைலண்ட் டிசீஸ். இது வந்து ஒரு பெயின் ஒன்றுமே இருக்காது, பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய நமக்கு தெரியாமல் போயிடும். இதுவும் எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்படியும் சாலேஸ்வரத்துக்கு கண்ணாடி போடுறீங்க, வருஷத்துக்கு ஒரு முறையோ வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையோ கண் டெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா இதை கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம். அஃப்கோர்ஸ் அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே நிறைய பேருக்கு வந்து கேட்ராக்ட் கண் புரை வரும். கண் புரை வர்றது அவங்களுக்கே சிம்டம் தெரியும், பார்வை குறைய ஆரம்பிச்சிடும், வெளிச்சம் பார்த்தா கூச்சமாக இருக்கும், லைட்டு தெரிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது டாக்டரை போய் பார்த்துட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், கண்ணாடியை மாற்றலாம், இல்லை தேவைப்பட்டால் அறுவை சிகிச்சை பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த சா இந்த டிசீஸை பற்றியெல்லாம் வந்து நான் விலாவரியாக வந்து இந்த poongaatru சேனல்லே பேசியிருக்கேன். இந்த சேனலை தேடி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் கிடைக்கும். அதை பார்த்து கொஞ்சம் மேற்கொண்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் அதை பற்றி. poongaatru இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.